ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நேற்று சிவன் ராத்திரிக்கு நான் ஓமாந்தூர் கோயில் தான் போயிருந்தோம். நான், எங்கள் அக்கா, அவங்க சொந்தக்காரவங்க எல்லாமே சொந்தக்காரவங்களோட தான் போயிருந்தோம். போன வருஷமுமே நான் ஓமாந்தூர் சிவன் கோயிலுக்கு தான் போயிருந்தேன். இந்த வருஷமும் ஓமாந்தூரில் சிவன் இருக்கார். ஆனால் அங்கே எல்லாமே வந்து ஜோதி தான், உருவம் எதுவுமே இல்லை. ஜோதி அந்த வேலு தான் அங்கே வழிபடுறது. போன வருஷமும் நாங்கள் அந்த கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இந்த வருஷமும் அந்த கோயிலுக்கு தான் போயிருந்தோம். ஆனால் போன வருஷத்தை விட இந்த வருஷம் சரியான கூட்டம். சாமி நாங்களே லேட்டாக தான் பார்த்தோம். அப்புறம் கூட்டம் இருக்க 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 கூட்டம் போயிட்டே தான் இருந்துச்சு. பார்த்தோம் பார்க்காத மாதிரி. ஏகாம்பரேஸ்வரர் இது வந்து இது சிவனுமே வந்து அங்கே ஜோதியாக தான் இருக்கிறாரு. ஒரு லிங்கமும் உருவமும் எதுவுமே இல்லை. ஆனால் நல்ல ஒரு சக்தி வாய்ந்த இடம்னு சொல்கிறாங்க. சிவன் ராத்திரி ஃபேமஸ்னாலே ஓமாந்தூர் தான் நிறைய ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க எங்கள் சைடு. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா மண்ணச்சநல்லூர் தாண்டி தான் இருக்குது. திருச்சியில் இருக்கிறவங்களுக்கு, தஞ்சாவூரில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவு தெரியும். தெரியாமல் யாருக்கும் இருக்கிறதுக்கு ஓரளவு வாய்ப்பு இல்லை. அதாவது ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சிவன் ராத்திரிக்கு எல்லாருமே அங்கே போய் நிறைய ஊர்லேருந்துலாம் ஆளுங்க வராங்க. நான் தஞ்சாவூரில் இருக்கிறவங்க, திருச்சியில் இருக்கிறவங்க தான் இல்லை, நிறைய கிராமத்துலேருந்தே வேனோ பஸ்ஸோ பிடிச்சிட்டு வராங்க. காலையில் 4-5 மணி வரையிலுமே மக்கள் அங்கே இருந்துட்டு நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பிடுறாங்க. இதுக்கு வந்து ஸ்பெஷல் பஸ்ஸுமே விட்டுருந்தாங்க. நாங்களுமே இந்த டைம் போகல பஸ்ஸில் தான் போயிருந்தோம். போன டைம் போகல காரில் போயிருந்தோம். இந்த டைம் போகல பஸ்ஸில் தான் போயிருந்தோம். நல்லா என்டர்டெயின்மெண்ட்டுக்கான அந்த சர்க்கஸ்ஸு, ராட்டினம் எல்லாமே போட்டிருந்தாங்க. போன வருஷம் நாங்கள் ராட்டினம்லாம் சுற்றினோம். இந்த வாட்டி எதுவுமே சுற்றலை. போயிட்டு ஏன்னா நாங்கள் அந்த வாட்டி கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்பி போயிருந்தோம். அந்த கோயிலுக்கே ஒரு 10 மணி போல் தான் நாங்கள் ரீச் பண்ணியிருந்தோம். போன வாட்டி சீக்கிரமே போயிருந்தோம். சாமியெல்லாம் சீக்கிரம் கூட பார்த்துட்டோம். இந்த வாட்டி அதுக்கு நேர்மாறாக ஆப்போசிட்டாக லேட்டாக தான் பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.